இப்போ இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு உருளைக்கிழங்குலாம் நம்ம இந்த மாதிரி முதலே கட் பண்ணிட்டு வேக வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள் அழகாக கழண்டு வந்துடும். இல்லாட்டி வழ வழன்னு இருக்கும்.
சைவக்காரெல்லாம் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:15 ஆகுது. மண்டே, திங்கக்கிழமை. காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் செல்லணும் நோண்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு கையளவு பருப்பு, துவரம் பருப்பு போட்டு 2 தக்காளி பூண்டு மஞ்சள் போட்டு வேக வச்சுருக்கேன். குக்கரில் ஆஃப் பண்ண போகிறேன். அடுத்து வந்து இங்கே வந்து சேப்பங்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து ஒரு துண்டு கேபேஜு, 2-3 கத்திரிக்காய், குடமிளகா வந்து ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து சாம்பார் வைக்க நம்ம பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். சாம்பாரை தாளித்து வச்சுட்டு விட்டுடலாம். ஏன்னா அந்த காய் பருப்பு எடுக்கிறதுக்குள்ளே காய் இங்கே வேகட்டும். கொஞ்சமாக வெந்தயம், போல் சீரகம், எப்பவும் போல் கடுகு. அது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிடுச்சு. அதில் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கு வந்து காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்ன தெரியல, மழை வந்து இருட்டிட்டு இருந்துச்சு. நைட்டு கொஞ்சம் எங்கள் இடத்துலலாம் லேசாக பேஞ்சிருக்கு போல தெரியல. இப்போ வந்து பிசுறு மாதிரி தூறிட்டு இருக்கு. வெயிலும் ஒழுங்காக காயல, மழையும் ஒழுங்காக பெய்யல. இப்படி வேணால் செய்கிறோங்கிறதே தவிர முழுசாக ஏதாவது பண்ணால் பரவாயில்ல. காஞ்ச வெயிலுக்கு மனுஷனுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். எல்லாமே சதி பண்ணுற மாதிரி அதுவுமே சதி பண்ணுது. இப்போ வந்து காய்கறி எல்லாம் சேர்த்துடலாம். என்னமோ கொஞ்சம் நிறைய காய் போட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது. 2 துண்டு சேப்பங்கிழங்கு, ஒரு 2-3 கத்திரிக்காய், கொஞ்சமாக கேபேஜ் வச்சுட்டு போட்டுருக்கேன். பாப்பாக்கு காயை சேர்த்துப்போம். இவ்வளோ குழம்பு வச்சது தெரிய மாட்டேங்குது. காயை போட்டு அதுக்கு தகுந்த காரம் புளி சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் காலையிலேயே சாம்பார் வச்சிடுறேன். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்ற போகிறேன், அதுக்காக தான். இதே வச்சுட்டா என் பொண்ணு காலையில் கொஞ்சம் சாப்பிடலைன்னா சாம்பார் செலவாகாது எங்கள் வீட்டில். மஞ்சள் தூள் போட்டேன். இதில் வந்து சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும், அதுதான் அதில் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். சக்தி, இது சக்தி கம்பெனி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம், இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம் காயை. மூடி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் காய் வேகட்டும். நான் குக்கரில் அந்த பருப்பு எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். பருப்பு நல்லா வெந்திருக்கு. அதே குக்கரையே கழுவிட்டு நான் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், சேப்பங்கிழங்கு வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா ஒரு அரை கிலோ கிழங்கு இருக்கும். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விசிலே கூட போதும், வெந்துடும் குக்கரில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குண்டான் புதுசு வாங்கிட்டு வந்தேன் நான். ஆசைப்பட்டு வாங்கினேன் காப்பர் பாட்டம்னு சொல்லிட்டு. இது வாங்கவே வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அடியில் வந்து சின்னதாக மேலே அகலமாக வரணும், ஸ்டவ் மேலே நிற்கவே மாட்டேங்குது. ஒரு எங்கள் ஸ்டவ் மிஸ்டேக்காக இந்த ஸ்டாண்டு என்ன எனக்கு தெரியல. எங்கள் வீட்டு ஸ்டவ்வில் அது நிற்கவே இல்லை. கொஞ்சம் கீழே வந்து அகலமாக இருக்க மாதிரி வாங்க. அவ்வளோ ஆசைப்பட்டு தேடி தேடி வாங்கினேன். அதுவும் ஃபெயிலியராக தான் ஆகிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பருப்பு பாருங்கள், எப்போ ரேஷன் பருப்பு போடுவோம் அவ்வளோ ஆகும் பருப்பு, சீக்கிரமாக வேகும். இன்றைக்கி தான் கடைப்பருப்பு ரொம்ப நாளாக கிடக்க எடுத்து போட்டேன். இங்கே பாருங்க, பருப்பும் ஆகலை, வேகவும் இல்லை குக்கரில். திரும்ப எடுத்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். என்ன செய்ய, அதுக்கு தான் நான் ரேஷன் பருப்பே இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு காரணமே. டேஸ்ட் எப்படியோ எனக்கு தெரியல, அதை அப்படியே பழகிட்டேன் நான். இப்போ காய் வந்துச்சான்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு சொதப்பல் நடந்துடும். இன்றைக்கி வேறு கொஞ்ச நேரம் காலையில் காஃபி குடித்தோடனே டெய்லி இதே பிரச்சனை தானே எனக்கு. டீஹைட்ரேஷன் மாதிரி ஆகிட்டு ஸ்வெட்டிங் ஜாஸ்தி ஆகுது. கிட்டத்தட்ட இது எனக்கு ஒரு மாதமாக இருக்குது இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து. அதிலே இப்படி படுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப வேர்வை வர வைக்கக்கூடாதுன்னு. ஏன்னா அதுக்கப்புறம் 1 ஹவர் கிட்ட ரொம்ப டயர்டாயிடுது உடம்பு. அதனால் உடனே வந்து ஃபேன் கீழே வந்து கொஞ்ச நேரம் சோஃபாவில் படுத்திருந்தது. நல்லா காய வச்சு அதுக்கே ஒரு ஹவர் ஆச்சு எனக்கு. லேட் ஆகிடுச்சு. வந்து சரி சாம்பார் வைக்கலான்னு வந்தால் டைமே ஆகிடுச்சு. சரி வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் எடுத்து புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பும் சரியில்லை, இந்த கிண்ணமும் பாத்திரமும் எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. புளி கொஞ்சமாக சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டு ஊற்றினா போகிறோம், ரொம்ப ஊற்றலை. ஏன்னா தக்காளி வேறு போட்டிருக்கோமா, காய் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக காரம் இருக்கிற காய் இல்லை. இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த ஸ்டவ்வில் இருக்கிற இதெல்லாம் மாற்றிடலாம். வேறுங்க எப்படி இந்த கிண்ணம் ஆசைப்பட்டு இப்போ தான் எடுத்து செய்கிறேன். அதை சரி வாங்கி வச்சுட்டு செய்யாமல் இருக்கணும், எப்போ சாய்ச்சி விழுந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. அதுக்காக தான், வேற ஒன்றுமே இல்லை. உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். பருப்பு பார்த்தீங்களா அப்படியே முழிச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்குது, வெறுப்பாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா கொதிச்சு வரட்டு உப்பு பார்த்துக்கலாம். பருப்பு தெரியுதா பாருங்க, அப்படியே முழிச்சு முழிச்சா இருக்குது, வெந்திருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் அது நல்லா மலரல. ஒரு நேரம் கொதிக்க வச்சு ஒன்றும் யூஸ் கிடையாது. நான் அதுக்கு அது என்ன தெரியல, எந்த பிராண்டோ எப்பயோ வாங்கினது. அது மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை ஆயிடுச்சுனால அதுக்கப்புறம் வெறுப்பு வந்துடுது, வேண்டவே வேண்டாம் முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. எப்படியோ ஒரு இப்போ சாம்பார் கூட ஆகலை பாருங்கள். ரேஷன் பருப்பு இது ஃபுல்லுக்கும் ஆகும் சாம்பார் நம்மளுக்கு. இப்போ நம்மளோட காய் சாம்பார் கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
இது ஒரு மெதுவாக வேலை பார்க்கணும். அவசரத்துக்கெல்லாம் இந்த பாத்திரத்தை வைக்க முடியாது போல். எங்கள் வீட்டு கேஸ் ஸ்டவோட ஸ்டாண்டே கொஞ்சம் அப்படி தான், எது வச்சாலும் சாயும், சின்னதாக வச்சேன். அந்த மாதிரியா என்ன எனக்கு தெரியல. அந்த மாதிரி பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். பார்த்தா தெரியுதா பாருங்கள் இந்த பாத்திரத்தை. அவ்வளோதான். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலாம் நான் முதலே சேர்த்தாச்சு, கொத்தமல்லி இல்லை, வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு நல்லா ஒரு விசில் வச்சோம், வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு ஆற வச்சு உரிச்சிக்கலாம். பாருங்கள், வடித்து வச்சுட்டேன். நல்லா ஆறட்டும், நம்ம உரிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி முதலே கட் பண்ணிட்டு வேக வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள் அழகாக கழண்டு வந்துடும். இல்லாட்டி வழ வழன்னு இருக்கும். இந்த சேப்பங்கிழங்கு உரிச்சிட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணாமல் வச்சுக்கோங்களேன், முழுசாக வேக வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுலபம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிவிட்டு ஒரே விசில் குக்கரில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா உப்பு சேருங்க கண்டிப்பாக. அப்போ தான் வந்து அந்த ஒரு விசிலுக்கு கரெக்டாக வந்து வரும். நீங்கள் உப்பு சேர்க்காம குக்கரில் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதையும் நான் சொல்கிறேன், உப்பு சேர்த்து வைங்க. இப்போ பாருங்கள், உரிச்சா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக கையிலலாம் வழவழப்பு இல்லாமல் வந்துடும். ஆறட்டும், நம்ம அப்புறமா உரித்து அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தோசை கல் வச்சுட்டேன். தோசை ஊற்றிடலாம். எப்பவும் போல் தண்ணியை தெளிச்சிடுவோம். நமக்கு அப்படி தான் பழக்கம், தண்ணி தெளித்து ஊற்றி தான் தோசை சுட்டு ஹோட்டல் மாதிரி சுடுவோம். வெளியெல்லாம் தெளித்து ஒரு 2 தோசையை மாத்திரம் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எப்பவுமே வந்து நம்ம காய வச்சுட்டு தண்ணியை வந்து இது எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த ஹீட் வந்து பேலன்ஸ் பண்ணும். அப்போ நம்மளுக்கு தோசை ஊற்றி எடுக்கும்போது நல்லா வரும். இப்போ தோசையை திருப்பிக்கலாம். நான் தான் சொல்லியிருக்கல, எங்கள் வீட்டில் வந்து மொறு மொறுன்னு வேணும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி கலரில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். கொஞ்சம் ப்ரௌனிஷாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு கருப்பாக தெரிஞ்சாலும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. இன்னொன்று ஊற்றிடலாம். இப்படி ஒரு ஒரு முறையும் தண்ணியை தெளிச்சுட்டு தோசை ஊற்றணும். நான் இதுலேயே இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மூடி போட்டு உள்ளெல்லாம் வெந்தவொடனே ஒரு சைடு, அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் போட்டிங்கன்னா முறுமுறுப்பாக வரும். ரொம்ப எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மொறுமொறுப்பு கிடைக்காது தோசைக்கு. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ நம்மளோட தோசை ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் கொஞ்சம் ஊற்றிடலாம். தோசையும் நம்ம சாம்பாராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பழையது தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, பழையது தண்ணி ஊற்றி வச்ச உடனே பார்த்தீங்களா மழை வந்துடும். கூழ் காய்ச்சி வச்ச உடனே உடனே எங்கேருந்தா வேர்க்குமோ வருண பகவானுக்கு மழையை திறந்து விட்டுருவாரு. அந்த மாதிரி இன்னைக்கு பழையது வெயில் தானேன்னு பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சேன். கடைசியில் பார்த்தீங்களா மழை. என்ன பார்த்தீங்களா, சாதம் வந்து இப்படி குச்சி குச்சா இருந்தால் பழையது வந்து சாப்பிட கொஞ்சம் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. தண்ணியும் அவ்வளோ நல்லா இருக்காது. கரைச்சி தண்ணியை வேணால் கூட குடிச்சிக்கலாம். முக்கியமாக வெறும் வயிற்றுல குடிச்சிருக்கணும், மறந்துட்டேன் நான். ஊறுகாய்க்கு ஒரு கதை இருக்குது சொல்கிறேன். ஊறுகாய் தான் இன்றைக்கி எலுமிச்சை ஊறுகாவும் மாங்காய் ஊறுகாய் ரெண்டும் சேர்த்து காம்போ. இது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினா மாங்காய் தொக்கு.
பாட்டில் வாங்கினது யாருமே யூஸ் பண்ணாமல் அப்படியே இருந்தது. உப்பு வேறு அதிகமாக இருக்குமா அதில், அது சாப்பிடவும் முடியாது நம்மளால், உடம்பு கெட்டு போயிடும். அதுக்காக நான் என்ன பண்ணேன், உப்பை வந்து குறைக்கிறதுக்காக ஒரு பிளான் போட்டேன். அது என்ன போட்டேன் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் காய், எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து ஒரு 4 பழத்தை கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்து அதில் கலந்துட்டேன். கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வச்சுருந்து சொன்ன அந்த உப்பு கரெக்டாக போச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கடை ஊறுகாயில் வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதுவுமே இந்த ஊறுகாய் இழுத்து எடுத்துட்டு உப்பை நான் சேர்க்கல, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு உப்புனா கொஞ்சம் சாப்பிட்டா கூட ஊறுகாய் பரவாயில்ல. அந்த மாதிரி நீங்களும் கடை ஊறுகாய் உப்பாக இருக்குது சாப்பிட முடியல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அந்த எலுமிச்சை நல்லா இது எலுமிச்சை பழம் நல்லா எப்படி இருக்கு. நான் வந்து முக்கால்வாசி கடை ஊறுகாய் வாங்க மாட்டேன், ரேர் தான். எண்ணெய் இல்லாதது விற்கிது ஒன்று, அது மட்டும் தான் கொஞ்சம் லேசாக எண்ணெய் போட்டு உப்பு கம்மியாக வரும். அதுதான் ஒரு 5 ரூபா 10 ரூபா பேக்கெட் வாங்கி சாப்பிட்டுப்பேன் ஆசைக்கு. மற்றபடி வீட்டில் தான் போடுவேன். இந்த முறை தான் நான் போடலை. இது ஒரு ஆஃபரில் மாங்காய் தொக்கு வந்ததுன்னு வாங்கி அது அப்படியே இருந்தது. அந்த ஐடியா பண்ண சொல்லிட்டு இப்போ உள்ளே போகுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் Mambalam Iyers ginger oil pickle mango தொக்கு. மேங்கோ தொக்கு தான் இது. சொன்னேன் பார்த்தீங்களா, பை ஒன் கெட் ஒன் வாங்குந்து. பட் ஒன்று இன்னும் ஓப்பனே பண்ணல, அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதை தான் வந்து நான் வெறும் உப்பு, அது குறை சொல்ல முடியாது. கடையில் வந்து அப்படி தான் நம்மளுக்கு உப்பு எண்ணெயும் போட்டு வச்சா தான் கெடாமல் இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ் போடுவாங்க. பட்டு நான் வந்து வீட்டில் போடும்போது அந்த மாதிரி போட மாட்டேன், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் நான் எலுமிச்சம்பழத்தை வேக வச்சு ஆற வச்சு அதில் போட்டு கலந்து வச்சுட்டு இருந்தேன். நல்லா இருக்குது. இப்போ ஊறுகாய் இவ்வளோ தான் இருந்தது, அது மேலே எலுமிச்சம்பழத்தை ஒரு நாள் போட்டோன்னே இவ்வளோ ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக உப்பு எண்ணெய் இருந்ததுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இன்னொரு நாள் நான் வந்து அந்த ஊறுகாயை மிக்ஸ் பண்ணும்போது காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ வந்து சேப்பங்கிழங்கெல்லாம் நல்லா ஆற வச்சு உரிச்சு எடுத்துட்டேன். இந்த உப்பு போட்டு வேக வைக்கிறதா பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டா கூட நல்லாவே இருக்கும் அது டேஸ்ட்டாகவே. கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேங்க. நிறையா தான் போடுறேன், ஏன்னா கொஞ்சம் தனியாக போடுறேன் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூனு. இதில் வந்து மசாலா போட்டு சேர்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, பவுடர்லாம் சேர்க்கணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு, அதாவது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஏன்னா நம்ம அதுக்கு மாவெல்லாம் சேர்க்க போகிறோம், அதனால தான். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வெறுமனே மாவு சேர்க்கலன்னா இந்த அளவுக்கு காரத்தை விட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து மாவெல்லாம் சேர்க்க போகிறேன். அந்த மாவுக்கு கொஞ்சம் கூட காரம் உணங்கிறதுக்காக இப்படி சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி, நீங்கள் வேணா ஊற்றிக்கோங்க, வேணான்னா லைம் ஜூஸ் ஏதாவது ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் போட்டுட்டேன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுறோம், அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல்ல உப்பு காரம்லாம் அதில் பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மாவை சேர்க்கலாம். இதில் இதிலே கொஞ்சமாக ஜீரகத்தூள், அதான் நான் வீட்டில் பண்ண ஜீரகத்தூள் நான் சொல்லியிருக்கேன், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். சீரகம், பெருங்காயம் கொஞ்சம், ஏன்னா கிழங்கு இல்லை அதுக்காக போதும். இதே நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் பெரிய ஸ்பூனில். அரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அதுவுமே. இப்போ இதுலேயே வந்து கருவேப்பிலை நல்லா 2 கொத்து, கொஞ்சம் நிறையா தான் எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக வெட்டி அதுவுமே அது உள்ளே சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ இதையெல்லாம் அதில் போட்டுடலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கோட் ஆகிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இது நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி விடுவோம். இது இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு ஃப்ரை வந்து நான் நிறைய வித்தியாச வித்தியாசமாக தான் ஒரு முறையும் பண்ணியிருப்பேன். சில சமயம் கடலை மாவு சேர்த்துருப்பேன், சில சமயம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருப்பேன். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். என்னோடய சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ்லலாம் அந்த மாதிரி நிறையா வித்தியாசமான இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம்லாம் போட்டிருப்பேன். இப்போ இது ஃப்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா தெரியும். இப்போ ஒரு 50 செகண்ட் விட்டு தான் நான் இப்போ வந்து இதை திருப்பறேன். இப்போ பாருங்கள், கீழே போய் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா. நான் கொஞ்சம் வந்து எண்ணெய் கம்மியாக செலவு பண்ணலாம், சுட்ட எண்ணெய் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 2 டைமில் எடுத்துருங்க. இது எப்படியும் ஒரு 4 தடவை போட வேண்டி வரும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கூட அதை ரெண்டு ரெண்டாக வெட்டிட்டிங்கன்னா எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றா ஈஸியாக இருக்கும், சின்ன பசங்களுக்கும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். நான் சொன்ன இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சுலபம். வந்து வேக வைக்கிறதும் ஆகட்டும், அப்புறமா அதை உரிச்சி எடுக்கிறதாகட்டும், எல்லாமே ரொம்ப ஈஸி மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு சின்ன சைஸ் போட்டுக்கோங்க. இவ்வளோ சின்னது போடலீங்களோ அது ஒன்றுமே நல்லா தான் இருக்கும். அந்த தாங்க எவ்வளோ நான் கூட இந்த கருவேப்பிலை போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வெடிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பார்த்தீங்களா, நம்மளோட சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு சரியாக இருக்குது. நம்ம வந்து அந்த என்ன சொல்கிறது, பாருங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்குது. சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம வெஜிடேரியனுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கரம் மசாலா சேர்க்கல. சுத்த சைவக்காரங்களுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். எஸ்பெஷலி வந்து சுத்த சைவக்காரன் வெஜிடேரியன்ஸு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா சுட்டுக்கிட்டே ஒரு 10 கிழங்கு இருக்கும் சாப்பிட்டுட்டேன். எனக்கு அந்த சுட சுட சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சூடாக சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.